பிள்ளையாரின் நூற்றி எட்டு போட்டி துதியை சதுர்த்தி நாளில் சொல்லிவர வர காரிய தடைகள் நீங்கி செயல்களில் வெற்றி கிடைக்கும் வல்வினைகள் நீங்கி விநாயகரின் நல்லருளும் கிடைக்கும் விநாயகரின் அருள் முழுவதுமாக விரைந்து கிடைக்க நாம் இந்த நூற்றி எட்டு துதியை பாடுவோம் ஓம் விநாயக நீ போட்டி ஓம் வினைகள் தீர்ப்பவனி போற்றி ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனி போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனி போற்றி ஓம் அமிர்த கணேசா போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனி போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனி போற்றி ஓம் ஆனை முகத்தோ நீ போற்றி ஓம் ஆறுமுகன் சோதர நீ போற்றி ஓம் ஆதிமூலமீ போற்றி ஓம் ஆனந்த உருவே போற்றி ஓம் ஆபத் சகாயா போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை களைவோ நீ போற்றி ஓம் ஈசன் மகனீ போற்றி ஓம் ஈகையுருவே போற்றி ஓம் உண்மை வடிவே போற்றி ஓம் உலகநாயக நீ போற்றி ஓம் ஊரும் களிப்பே போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவ நீ போற்றி ஓம் எளியவ வீ போம் எந்த ஏ போற்றி ஓம் எங்கும் இருப்பவ நீ போற்றி ஓம் எருக்கு அணிந்தவ நீ போற்றி ஓம் ஏழை பங்காள நீ போற்றி ஓம் ஏற்றம் நீ போற்றி ஓம் ஐய நீ போற்றி ஓம் ஐங்கர நீ போற்றி ஓம் ஒப்பிலாதவ நீ போற்றி ஓம் ஒதுக்க முடியாதவ நீ போற்றி ஓம் ஒளிமய உருவி போற்றி ஓம் ஔவை கருளியவ நீ போற்றி ஓம் கருணாகரணி போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனி போற்றி ஓம் கணேசனி போற்றி ஓம் கணநாயகனி போற்றி ஓம் கண்ணிற்படுபவனி போற்றி ஓம் கலியுகநாதனி போற்றி ஓம் கற்பகத்தருவே போற்றி ஓம் கந்தனுக்கு உதவியவனி போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் கீர்த்தி அழிப்பவனி போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனி போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனி போற்றி ஓம் குணநிதியே போற்றி ஓம் குற்றம் பொறுப்போ நீ போற்றி ஓம் கூவிட வருவோய்போற்றி ஓம் கூத்தன் மகனீ போற்றி ஓம் கொள்வோ நீ போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரிய நீ போற்றி போந்தன் மருமக நீ போற்றி ஓம் சடுதியில் வருபவ நீ போற்றி ஓம் சங்கரன் புதல்வ நீ போற்றி ஓம் சங்கடகரணி போற்றி ஓம் ாயக நீ போற்றி ஓம் சிறிய கண்ணோ நீ போற்றி ஓம் சித்தம் கவர்ந்தோ நீ போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் சுந்தர வடிவே போற்றி ஓம் ஞாலம் காப்பவ நீ போற்றி ஓம் ஞான முதல்வ நீ போற்றி ஓம் தந்தம் உடைந்தவநீ போற்றி ஓம் தந்தத்தால் எழுதியவனீ போற்றி ஓம் தும்பிக்கையுடையாய்போட்டி ஓம் துயர் துடைப்பவனி போற்றி ஓம் தெருவெலாம் காப்பவனி போற்றி ஓம் தேவாதி தேவனி போற்றி ஓம் தொந்தி விநாயகனி போற்றி ஓம் தொழுவோர் நாயகனி போற்றி ஓம் தோணியே போற்றி ஓம் தோன்றலே போற்றி ஓம் நம்பியே போற்றி ஓம் நாதனி போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி ஓம் நீட்கரை அமர்ந்தவனே போட்டி ஓம் பழத்தை வென்றவனே போற்றி ஓம் பாரதம் எழுதியவனீ போற்றி ஓம் பரம்பொருளே போற்றி ஓம் பரிபூரண நீ போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் ே போற்றி ஓம் பிள்ளையார் பட்டியா நீ போற்றி ஓம் பிரபிப்பிணி தீர்ப்பவனி போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனி போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் புண்ணிய நீ போற்றி ஓம் பெரியவ நீ போற்றி ஓம் பெரிய உடலோ நீ போற்றி ஓம் பேரருளாள நீ போற்றி ஓம் பேதம் மறுப்போ நீ போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவ நீ போற்றி ஓம் மகிமை அளிப்பவ நீ போற்றி ஓம் மகா கணபதியே போற்றி ஓம் மகேஸ்வர நீ போற்றி ஓம் முக்குருணி விநாயகனி நீ போற்றி ஓம் முதலில் வணங்கப்படுவோ நீ போற்றி ஓம் முறக்காதோ நீ போற்றி ஓம் முழுமுதற் கடவுளே போற்றி ஓம் முக்கண்ணன் மகனி போற்றி ஓம் முக்காலம் மறிந்தவனி போற்றி ஓம் மூத்தோ நீ போட்டி ஓம் மூஞ்சுருவாகன நீ போட்டி ஓம் வல்லபகணபதியீ போற்றி ஓம் பரந்தருநாயகனி போற்றி ஓம் விக்னேஸ்வரனி போற்றி ஓம் வியாசன் சேவகனி போற்றி ஓம் விடலைக்காயேற்பவனி போற்றி ஓம் வெட்டி அளிப்பவனி போற்றி போட்டி